எங்க அண்ணன், உங்க தம்பி, உங்க தோழன், உங்க விஜய், உங்க விஜய் நாளைக்கு களத்துல இறங்குறாரு. தமிழக வெற்றி கழகம் இளைய தளபதி விஜய். எங்க அண்ணன் சும்மா கிடையாது. இங்க எங்க அண்ணன், எங்க தோழன், ரசிகன், இந்த கிராம மக்களுக்கு வந்து சந்திக்க சொல்ல இந்த எவ்வளவு பேர் பேசணும். தற்கூரி இல்லடா நாங்கெல்லாம். டேய் மெர்க்குரி பல்புடா அவருக்கு. என்னடா நினைச்சுக்கிறீங்க? டேய் காமெடி பண்றதுக்கு கூட நாங்க அந்த மாதிரி ஆளு கிடையாதுடா. டேய் ரெண்டு யானை வாகாய் மலர் எல்லாத்தையும் வச்சு நாங்க நிக்கிறோம் பாத்தியா? எங்க தோழன், உங்க அண்ணன், உங்க தம்பி, அவருக்கு எதனா ஒண்ணுன்னு வச்சுக்க, தீ இல்ல, நெருப்பு இல்ல, தண்ணி இல்ல, எது வந்தாலும் சரி இந்த இடத்துல நாங்க கொந்தளிப்போம். அதுதான் எங்க அண்ணன், எங்க தம்பி. எங்க அண்ணன் வந்து நாளைக்கு நிக்க சொல்ல இந்த இடம் எப்படி தெரியுமா இருக்கும்? சும்மா கோலாகாரம் இல்ல, ஆயிரத்தி எட்டு கோலம் போட்டியில வந்து கோலம் போட்டியில பரிசு கொடுத்தா கோலம் போட்டியிலடா எல்லா போட்டி எங்கள் தான்டா இங்க. டேய் நீ என்ன நீ புஜிப்பு காமிச்சு நிக்கிறியாங்க? நாங்கெல்லாம் வந்து காமிச்சுனா தாங்க மாட்டீங்க நீங்கெல்லாம்.